ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, தமிழ்நாட்டில் ஸ்பெஷலான டிஃபன் ஐட்டம்னா அது venpongal தான். அதை எப்படி ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் சமைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, அது தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் இரநூறு கிராம் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் நெய். நான் ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சியை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு pongal செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, அரிசியும் பருப்பையும் குக்கரில் போட்டு குழைய வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எந்த பதத்துக்கு குழைய வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு குக்கரில் காமிக்கிறேன். இப்போ வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கரை வச்சாச்சு. இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்துக்க போகிறோம். அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துப்போம். இந்த அரிசியும் பருப்பையும் வேக வைக்கிறதுக்கு தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். அதிகமாக சேர்த்திங்கன்னா பாயாசம் மாதிரி ஆகிடும், கம்மியாக சேர்த்திங்கன்னா அடி பிடிச்சிடும். இதோட கணக்கு என்னென்னா, ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இதே கிளாஸில் ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கரண்டி வச்சு கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடுவோம். என்னோடய குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டால் போதும், குழஞ்சிடும். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு இறக்கிக்கிங்க. மூணு விசில் விட்டாச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம்.
கிளறி விட்டாச்சு. பாருங்கள், நான் சொன்ன பதத்துக்கு குழஞ்சி வந்திருக்கு. ரொம்ப ட்ரையாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்ச மிளகு சீரகத்தெல்லாம் தாளித்து இது மேலே கொட்ட போகிறோம். இப்போ வாங்க தாளிக்கலாம். இந்த தாளிப்புக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுடுவோம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நெய் சேர்த்துப்போம். நெய் நல்லா கரைஞ்சி வரட்டும். நெய் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சியை சேர்த்துப்போம். ஜீரகம் சேர்த்துப்போம். மிளகு சேர்த்துப்போம். மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். மிளகு சீரகம் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூளை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். முந்திரி சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தூக்கி பொங்கலில் ஊற்றிடலாம். தாளிப்பு இதில் ஊற்றிடுவோம். கிளறிடுவோம். கிளறியாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான venpongal ரெடி. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்பொங்கலை எப்படி ஈஸியாக சமைச்சோன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.